எல்லோருக்கும் வணக்கம். நான் சோலை ஆறுமுகம். அஹ் நம்ம kaaduvetty ஆஃபீஸோட மொட்டை மாடி தான் இது. அஹ் எப்பவுமே தினசரி காலையில் ஒரு ஏழு மணி போல் ஒரு நூறு காக்கா கிட்ட வந்துடும். வந்த உடனே முதல் வேலையாக காக்காவுக்கு வந்து சாப்பாடு போடுவேன். அது வந்து சாப்பிட்ரும். அதே மாதிரி மதியம் அஹ், ஒரு மணிக்கு எல்லா காக்காவும் வந்துடும், மதியானம் சாப்பாடு. இந்த மாதிரி தினசரி அஹ், நம்மளை நம்பி இருக்கிற இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற காகங்களுக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி தான் இந்த அஹ், உணவு வழங்குறது. மற்றவங்களுடைய பசியை தீர்க்கறதுல இருக்கிற ஒரு சந்தோஷம், ஒரு புண்ணியம் வேறு எதுலேயுமே இல்லை. இது எனக்கு வந்து ரொம்ப மன திருப்தியான ஒரு விஷயம். நான் அப்படி தான் பார்க்குறேன். நீங்களும் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அஹ், எலிகள், பூனைகள், அஹ், காகங்கள், அஹ், நாய்கள், இது போன்ற ஜீவராசிகளோட பசியை வந்து அஹ், தீர்த்து வைங்க. அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு புண்ணியமாக இருக்கும். மற்றவங்களோட பசியை நம்ம வந்து தீர்த்தோம்னா இயற்கை நம்மளோட பசியை தீர்த்து வைக்குங்கிறது அஹ், மறுக்க முடியாத நிதர்சனம், நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.